I <laughs> don't எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு இந்த வெட்டிங் கலெக்ஷன்ஸ் வந்து லான்ச் பண்ண வந்ததுல நானுமே அவங்களோட கலெக்ஷன் ஒன்னு போட்டிருக்கேன் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு थैंक यू so much for having me sir thank you நான் இந்த புதுசா நான் போட்டுட்டே இருக்கேன் my personal choice so thanks <laughs> for gifting me this <laughs> இந்த திருமண திருமண வைபவம் அப்படிங்கற ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நாங்க அறிமுகப்படுத்தி இருக்கோம் மிஸ் மேடம் வந்து இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா ஒரு புதுசாக ஒரு புதிய டிசைன்களில் நிறைய கை வேலைப்பாடுகள் கொண்ட நாய்களை கொண்டு இந்த நாய்கள் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது இது நகை அந்த நாய்கள் மிக நேர்த்தியாக மிக சிறப்பாக வந்து உருவாக்கப்பட்டுள்ளது இந்த நகையை வந்து இன்றைக்கி அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம் இவர்கள் அதாவது பிரபல நட்சத்திரம் அவர்கள் வந்துட்டு இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிச்சயமாக இது மக்களிடையே அதாவது நுகர்வோருடைய பெரிய வரவேற்பை பெறும் என்று நம்புகிறோம் டெம்பிள் ஜுவல்லரியில் இந்த மாதிரியான நகைகள் முதல் முறையாக நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் இது வந்து அன்கட் டைமண்ட்ஸும் கலர் ஸ்டோன்ஸ் எல்லாமே இது பண்ணது அது ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நகைகள் இந்த நகைகள் வந்து நாங்கள் வந்து ரொம்ப நேர்த்தியாக இன்றைய தேவை இன்றைய திருமணத்திற்கு என்ன தேவை என்பதை நாங்கள் வந்து மிகவும் நுண்ணியமாக அறிந்து அதன் மூலமாக இதை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் அதற்காக நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம் சென்னையிலே முதல் முறையாக இந்த நகைகள் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆமா கஸ்டமைஸ்டும் பண்ணலாம் அதாவது நுகர்வோர்கள் வாடிக்கையாளர்களுக்கு எப்படி நகைகள் தேவையோ அதே போல் அது மாதிரி டிசைன்களை நாங்கள் டிசைன்களை வரைந்து அவர்கள் காண்பித்து அதற்கு எந்த மாதிரியான கல்கள் அவருடைய சேலை என்ன கலர் இருக்கிறதோ அதற்கேற்றால் போல அதனுடைய கற்கள் பதித்து நாங்கள் தர தயாராக இருக்கிறோம் அதனால் நுகர்வோர்கள் நிச்சயமாக இது பெருமளவில் எங்களை நுகர்வோர்களிடையே பெரிய வரவேற்பை பெறும் என்று நம்புகிறோம் ஜுவல்ஸ் வந்து ஆக்சுவலி எனக்கு ரொம்ப இந்த சாமியோட முகங்கள் எல்லாம் இருந்து வச்சா ரொம்ப பிடிக்கும் ட்ரெடிஷ்னல் இருக்கிற எல்லா ஜுவல்லரியும் பிடிக்கும்

அதான் ஒருத்தர் அவங்க வராங்க இந்த ஆனால் இது வந்து மிக சரியான ஒரு கேள்வி நுகர்வோர்கள் எப்படி விரும்புகிறார்களோ அதை இருந்து நாங்கள் டிசைனரை கொண்டு வந்ததும் எங்கிட்ட டிசைனர்ஸ் இருக்காங்க அந்த டிசைனர்ஸை வச்சு இப்போ சப்போஸ் ஒரு வந்து முகலாய மன்னர்களுடைய சிற்பமோ அல்லது வந்து மற்ற மதத்தை சேர்ந்தவர்களோ அவர்களுக்கு எப்படி அவங்களுக்கு தேவையோ அதே மாதிரி நாங்கள் டிசைன் பண்ணி தர தயாராக இருக்கிறோம் எங்களிடம் முதல் முறையாக சென்னையிலேயே முதல் முறையாக எங்களிடம் டிசைன் டீமே இருக்கிறது அந்த டீம் வந்து உங்களுக்கு தேவையான டிசைன்களை வரைந்து காண்பித்து உங்களிடம் ஒப்புதல் பெற்று பிறகு பிறகு நகைகளை செய்து தர நாங்கள் தயாராக இருக்கிறோம் மிக நேர்த்தியாக கையால் செய்யப்பட்ட நகைகள் எங்களிடம் எப்பொழுதும் கிடைக்கும்